கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா, கர்த்தருக்காக பெருமையோடு எதிர்த்து நின்னா, நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா, கர்த்தருக்காக பெருமையோடு எதிர்த்து நின்னா, துன்பம் வரும் நேரத்துல துயரம் நம்மளை துரத்தையில இறுக்கி பிடிச்சிக்கணும் அப்பா கரங்களை, துரத்தி அடிச்சிடணும் தப்பான எண்ணங்களை. துன்பம் வரும் நேரத்துல துயரம் நம்மளை துரத்தையில இறுக்கி பிடிச்சிக்கணும் அப்பா கரங்களை, துரத்தி அடிச்சிடணும் தப்பான எண்ணங்களை. ஏற்ற காலத்துல நம்மை உயர்த்திடவே அப்பாவோட கரங்களுக்குள் அடங்கி இருக்க கத்துக்கணும். ஏற்ற காலத்துல நம்மை உயர்த்திடவே அப்பாவோட கரங்களுக்குள் அடங்கி இருக்க கத்துக்கணும். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா, கர்த்தருக்காக பெருமையோடு எதிர்த்து நின்னா, நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். அப்பத்தை கேக்கும் மகனுக்கு கல்லை எடுத்து கொடுப்பமா, மீனை கேக்கும் மகளுக்கு பாம்பை கொடுப்பமா, நம்ம பிள்ளைக்கு நல்ல ஈவு கொடுக்க மறப்பமா. அப்பத்தை கேக்கும் மகனுக்கு கல்லை எடுத்து கொடுப்பமா, மீனை கேக்கும் மகளுக்கு பாம்பை கொடுப்பமா, நம்ம பிள்ளைக்கு நல்ல ஏவு கொடுக்க மறப்பமா. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிற எல்லாருக்கும் கிடைக்கும் என்று சொன்னாரே. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிற எல்லாருக்கும் கிடைக்கும் என்று சொன்னாரே. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா, கர்த்தருக்காக பெருமையோடு எதிர்த்து நின்னா, நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். துன்மார்க்கன் ஆலோசனை பாவிகளின் வழியில நில்லாம நடக்காம விலகி இருக்கணும். பரியாசக்காரருக்கும் தள்ளி இருக்கணும். துன்மார்க்கன் ஆலோசனை பாவிகளின் வழியில நில்லாம நடக்காம விலகி இருக்கணும். பரியாசக்காரருக்கும் தள்ளி இருக்கணும். ஆவியின் கனிகளுக்கு இம்பார்ட்டன் கொடுத்து வந்தா
ஆவியின் வரங்களும் செயல்படத் தொடங்கும்.
ஆவியின் கனிகளுக்கு இம்பார்ட்டன் கொடுத்து வந்தா
ஆவியின் வரங்களும் செயல்படத் தொடங்கும்.
கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா, கர்த்தருக்காக பெருமையோடு எதிர்த்து நின்னா, நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். நமக்காய் காத்திருந்த நன்மைகள் நம்மை தேடி நம்மிடம் வந்திடும். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா, கர்த்தருக்காக பெருமையோடு எதிர்த்து நின்னா.